சின்ன வயசில், அதாவது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலைக்கு மலை சுற்ற போவோங்க. அப்போ மலை சுற்றி போகும்போது இந்த மலை மேலே கார்த்திகை தீபத்தன்னைக்கு நிறைய மக்கள் அப்படியே குட்டி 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 குட்டியாக புள்ளி மாதிரி இருக்குங்க. நிறைய எறும்பு ஏதோ சாரையாக மேலே ஏறுற மாதிரி இருக்கும். எப்படியாவது இந்த மலைக்கு ஏறி பார்த்துட முடியாதான்னு ஒரு ஆசை இருக்குங்க எனக்கும். அந்த ஆசை என்னோடய நாற்பத்தி ஏழாவது வயசில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிறைவேறிச்சுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மலை மேலே தீபம் ஏற்றும் காட்சியை பார்க்குறதுக்காக மலை ஏறும்போது எடுத்த வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுறாங்க, ஆனால் மலை ஏறுவதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய மழை பெஞ்சதால், பாதைகள் சரியில்லாததால் இந்த வருஷம் அலோவ் பண்ணல. நிறைய பேருக்கு இது ஒரு பெருத்த ஏமாற்றமாக இருக்கும். பட் கவர்மெண்ட் வந்து சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நம்ம வர வழி பார்த்திங்கன்னா மேற்கு கோபுரத்துக்கு எதிர்க்க இருக்க கந்தாசிரமம் செல்லும் வழிங்க. மலை முழுக்க கந்தாசிரமம் வரை நீங்கள் எப்போ வேணால் ஏறி பார்க்கலாம். ஆனால் கார்த்திகை தீபம் அதை ஒட்டின ஒரு பத்து நாட்கள் மட்டும்தான் மலை மீது ஏற அனுமதி இருக்குங்க. இந்த மலையை ஒட்டின மாதிரி மலை அடிவாரத்தில் நிறைய ஆசிரமங்கள் இருக்குது. நாம் இப்போ போகிறது வந்து பார்த்திங்கன்னா கந்தாசிரமம் போகிற வழியில் மலை ஏறுறோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய மழை பெய்ந்ததால் இந்த இருக்க பாதைகள்லாம் வந்து சரியில்லாமல் இருக்குன்றதால அனுமதி கொடுக்கறதில்ல. நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். அவங்களுக்காக இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் மலை சுற்றி இருப்போம், கோயிலுக்கு வந்திருப்போம். ஆனால் மலை மேலே என்ன நடக்குது, அந்த தீபம் எப்படி ஏற்றுறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி இருக்கேன், வீடியோவும் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். எந்த நாளில் போகிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து வனத்துறையோட பர்மிஷனை வாங்கணுங்க. மற்ற சிவன் மலை மாதிரி இந்த மலைக்கு எப்பொழுதுமே அனுமதி கொடுப்பதில்லை. ஏன்னா வருஷத்தில் பத்து நாள் மட்டுமே அனுமதி தராங்க. அதனால் வனத்துணை வனத்துறையினரும் சில கோயில் நிர்வாக அதிகாரிகளும் இந்த கார்த்திகை மாதம் முன்னாடி போயிட்டு பாதையை ஓரளவுக்கு சீர்படுத்துகிறாங்க. மற்றபடி இங்கே பர்மனண்ட்டான ஒரு பாதை, ஒரு ரூட் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. நிறைய கரடுமுரடான பாதைகள், நிறைய இடத்துல கையை ஊனிக்கிட்டு தான் போக வேண்டியதாக இருந்தது. ஸோ ரொம்ப ஒரு டஃப்பான மலை பயணம் அப்படின்னு சொல்லலாம். மேலே ஏறுறதுக்கு ஒவ்வொருத்தரோட உடல் வாகு, அவங்களோட திறமையை பொறுத்து ஒரு சிலர் ஒரு மணி நேரத்தில் இருந்து ரெண்டு மணி நேரத்தில் ஏறி இறங்கி வந்துடுறாங்க. ஒரு சிலருக்கு மூணு மணி நேரம் ஆகுது. ஸோ மேலே ஏற ஏற ரொம்ப கடினமாக இருக்குது.
சிவ திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு உள்ள ஐந்து பிரகாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் கோயிலோட மாட வீதியை சுற்றி வர மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு அப்படின்னு கணக்கு பண்ணிக்கலாம். ஆனால் திருவண்ணாமலையில் இந்த மலையே சிவனாக கருதப்படுவதால் இந்த மலையையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஏழு பாதை, அதாவது ஏழு பிரகாரங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மலையே சிவன் அப்படிங்கிறதால இதுவே ஒரு பெரிய கோயிலாக இருக்குது. அதனால தான் எல்லா நாட்களிலும் அனுமதி கிடையாது. இந்த பதினோரு நாட்கள் மட்டுமே அனுமதி கொடுக்குறாங்க. மலை ஏறுறதுக்கு எவ்வளவு தான் கடினமாக இருந்தாலுமே மேலே ஏற ஏற அங்கேருந்து இந்த திருவண்ணாமலை கோயிலோட அழகை பார்க்குறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ரொம்பவே ரொம் அருமையாக இருந்ததுங்க. நிறைய முறை இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். ஆனால் இந்த கோயிலை இந்த மாதிரி ஒரு எலிவேஷனில் ஒரு கழுகு பார்வையில் மேலே இருந்து இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த அனுபவத்தெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. ரொம்ப சுகமான அனுபவம். இந்த ஒரு கரடுமுரடான மலை பயணம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடியை ரீச் ஆகிறதுக்கு தாங்க. இந்த மலையோட உயரம் ரெண்டாயிரத்தி அறநூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க கடல் மட்டத்தில் இருந்து. இந்த தீபம் பார்த்திங்கன்னா பதினோரு நாள் எரியும். ஒவ்வொரு நாளுமே ஆறு மணிக்கு அதில் இருக்க நெய் மற்றும் திரியை மாற்றுவாங்க. அதை பார்க்க தாங்க போகிறோம். முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கிறதால இந்த பத்து நாளில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இரநூத்தி ஐம்பது கிலோ அந்த கொப்பரையோட எடை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு கிலோகிராம் நெய்யை ஊற்றுறாங்க. காடா துணி அதுவே ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த காடா துணியை திரியாக செய்வாங்க அந்த நெய்யில் நனைச்சி. அதுக்கப்புறம் அந்த திரியை மேலே அந்த கம்பியெல்லாம் கட்டிட்டு கற்பூரத்தை வச்சுட்டு ஆறு மணிக்கு கரெக்டாக தீபத்தை ஏற்றுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு நாளுமே இந்த நிகழ்வு நடக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் பத்தாவது நாள் போயிருந்தேங்க. மலை பாதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்கும். அதே மாதிரி போகும் வழியில் எதுவும் உங்களுக்கு சாப்பிடவோ இல்லை குடிக்கவோ கிடைக்காதுங்க. அதனால் ஏதாவது தின்பண்டங்கள், அதுக்கப்புறம் கண்டிப்பாக வாட்டர் பாட்டில் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ஆறு மணிக்கு தீபம் பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மலையை விட்டு இறங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மலை இறங்கும்போது இருட்டாகிடும். இங்கே லைட் வசதிலாம் எதுவும் கிடையாது. அதனால் ஒரு நல்ல டார்ச் லைட்டோ இல்லை ஒரு நல்ல மொபைலில் நல்ல டார்ச், பவர்ஃபுல்லான டார்ச் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. மொபைல்லாம் கண்டிப்பாக சார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கங்கே உங்களுக்கு கவரேஜ் இருக்கும், ஆனால் நிறைய இடங்கள்ல கவரேஜ் இருக்காது. இதெல்லாம் நீங்கள் சேஃபாக பிளான் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு குரூப்பாக போனீங்கன்னா இன்னமும் ரொம்பவும் நல்லது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையாக உதவி பண்ணிக்கலாம்.
ரெண்டாயிரத்தி அறநூறு அடிக்கு மேலே இருந்துக்கிட்டு இந்த திருவண்ணாமலை கோபுரங்களோட அழகை பார்க்கறதுங்கிறது ஒரு வேற லெவலான அனுபவம். இந்த கோபுரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வரலாறு இருக்குது. அம்மணி அம்மாள் அப்படின்னு ஒரு துறவி கட்டின கோபுரத்துக்கும் அவங்களோட பேரே வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு கோபுரத்துக்கு ஒரு மகாராஜாவோட பேரும் வச்சுருக்காங்க. வல்லால மகாராஜா அப்படிங்கிற ஒரு கோபுரத்துக்கு அரசரோட பேரும் வச்சுருக்காங்க. அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது இல்லைங்களா? அது மட்டும் இல்லைங்க, கோயிலுக்குள்ள ஐந்து பிரகாரம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? முதல் இரண்டு பிரகாரம் யார் கட்டினது அப்படிங்கிற ஒரு குறிப்புகளே கிடையாதுங்க. மற்றபடி மூன்றாவதுலேருந்து ஐந்தாவது கோபுரங்கள் வரைக்கும், ஐந்தாவது பிரகாரங்கள் வரைக்கும் சோழர்கள், பாண்டியர்கள், ஹொய்சாளர்கள், விஜயநகரத்தார்கள் அப்படின்னு எல்லாருமே கலைப்பணி ஆற்றியிருக்காங்க. வந்தாச்சுங்க. ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான இந்த விளக்கை பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். சின்ன வயசில் மலை சுற்றும் போது இந்த அரசு கலை கல்லூரி வரைக்கும் தாங்க தார் ரோடே இருக்கும். ஆனால் இப்போது அது எல்லாமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்போது அந்த கலைக்கல்லூரியை தாண்டினதுக்கப்புறம் வெறும் மண் ரோடு தாங்க இருக்கும். அந்த மண் ரோடில் நிறைய மரங்கள் சாலையோரமாக, மலையை பார்க்குறதுக்குமே ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ரொம்ப இயற்கை சூழலோடு இருக்கும். இப்போது நிறைய முன்னேற்றங்கள், நிறைய கட்டிடங்கள், தார் ரோடு, லைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேறு மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்குது. அப்போ இருந்த அனுபவம் இப்போ வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அதே மாதிரி அந்த காலேஜை ஒட்டின மாதிரி மாட்டு சந்தையும் குதிரை சந்தையும் இருக்குங்க. ஆறு நாள் நடக்கிறதா சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்கும். இப்போவும் அந்த மாட்டு சந்தையும் குதிரை சந்தையும் நடக்கிறதா தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாவலி, அதாவது இந்த கார்த்தி சுற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. பனம்பூ, கறி, எருக்கங்கழி இதெல்லாம் சேர்த்து மாவலி அப்படிங்கிறத ஒன்று தயாரிப்போம் நண்பர்களோடு சேர்ந்து. இந்த திருவண்ணாமலைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. உள்ளே வரும்போதே ராஜகோபுரத்தில் ஒரு விநாயகர் இருப்பாருங்க. விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்குது அப்படிங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியும். அதில் ஒரு வீடு, அதாவது விநாயகருக்கான அறுபடை வீடு தான் இந்த திருவண்ணாமலையில் இருக்க விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே இருக்க முருகர் கோயில்லையுமே அருகு அருணகிரிநாதருக்கு நிறைய தொடர்புண்டு. முருகர் வந்து இங்கே அவருக்கு காட்சி கொடுத்ததா சொல்லுவாங்க.
ஒரு கார்த்திகை மாத மழை காலத்தில் ரெண்டாயிரத்து அறநூறு அடி உயரத்தில் திருவண்ணாமலை மலை மீது இருந்து இந்த கோயிலும் அதை சுற்றி உள்ள இடங்களையும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகான அனுபவம், ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கீழே இருந்து கொண்டு வந்த நெய், அதாவது கிட்டத்தட்ட ஆறுநூறு கிலோ நெய்யில் இந்த காடா துணியை நனைத்து திரி மாதிரி தயாரிச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த கொப்பரையில் சேர்த்துட்டாங்க. இந்த திரியெல்லாம் பறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த திரியை சுற்றி கட்டு கம்பி மாதிரி நிறைய கம்பிகளால் கட்டியிருக்காங்க. எல்லாமே தயாராகிடுச்சு. ஆறு மணிக்காக வெயிட் பண்ணுறாங்க. எவ்வளோ ஒரு அழகான அற்புதமான காட்சி. ரொம்ப நாளாக இதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தது. இந்த கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. ஈவன் நந்தியுமே பார்த்திங்கன்னா கால் மாற்றி அமைந்துள்ள நந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரமண மகரிஷி வழிபட்ட தவம் செய்த இடம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான பாதாள லிங்கம் இருக்குங்க. அதுவும் நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. இங்கே இருக்க ஆயிரங்கால் மண்டபம் நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒன்று. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்தலம் இதுதான். அக்னி அப்படிங்கிற ஒரே ஒரு பஞ்சபூதத்தை தான் நீங்கள் இம்பியூர், அதாவது மாசுபடுத்தவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு தூய்மையான ஒன்று இந்த அக்னி. இதோ எல்லாமே தயாராகிட்டாங்க. திரி நெய் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கம்பியை கட்டிட்டு கற்பூரத்தில் வச்சுருக்காங்க. திருவண்ணாமலையில் நிறைய முறை மலை சுற்றி இருக்கேன். இந்த மலை மீது என்னால் ஏற முடியுமா அப்படிங்கிற ஒரு நினைவுகள். இந்த மலை மீது மக்கள் வந்து சாறை சாறையாக எறும்பு மாதிரி போவாங்க. அதை கீழே இருந்து ஒரு பிரமிப்பாக பார்த்துக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி என்னோடய நாற்பத்தி ஆறாவது வயசில் என்னால் இந்த மலையில் இந்த தீபம் ஏற்றும் காட்சியை பார்க்க முடியுது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கீழே கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூத ஸ்தலம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, மற்ற பஞ்சபூத ஸ்தலங்களுக்கான கோயிலும் இதில் இருக்குங்க.
பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் தன்னோட அடி முடையை முடியை காட்டாத சிவபெருமான் நமக்காக இங்கே காட்சி தருகிறார். அவரோட உச்சியில் இந்த தீபத்தை நாம் இன்னைக்கு பார்க்குறோம். இந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களும் பார்த்து ரசிங்க. அர்த்தநாரீஸ்வரர் அன்னைக்கே ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை உண்டு அப்படிங்கிற மாதிரியான காட்சி. அண்ணாமலையாருக்கு அரோகரா. பார்த்தாச்சுங்க. அந்த மலை உச்சியிலிருந்து திருமண்ணா திருவண்ணாமலை அருணை நகரத்தோட அழகையும் பாருங்கள், அந்த கோயிலோட அழகையும் பாருங்கள். தீபம் ஒரு பக்கம் ஆறு மணிக்கு ஏற்றிட்டாங்க. இந்த அருமையான காட்சியை கண்டுட்டு நானும் கீழே இறங்கிட்டேங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீழே வரும்போது ரொம்ப டயர்டாகிட்டதால் இங்கே சடைமுடி ஆசிரமம் அப்படின்னு ஒன்று இருந்தது. அந்த ஆசிரமத்திலேயே எனக்கு இரவு உணவும் கொடுத்தாங்க. அங்கேயே தங்கிட்டு காலையில் தாங்க கீழே இறங்கினேன். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவிகிதம் மட்டுமே நான் இறங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே ஓய்வு எடுத்துட்டு, இந்த ஆசிரமத்தில் ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் காலையில் தாங்க கிளம்பி போனேன். நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் வனத்துறையினர் அனுமதி வாங்கிட்டு நிறைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துக்கிட்டு ஒரு குழுவாக நண்பர்களோடு போங்க. Thank you.